நான் உங்கள் புதியவன். இன்னிலிருந்து புதியவனின் குரல்ன்ற நம்ம சேனல்ல அரசியல் பேசும்ன்ற நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்படுகிறது. அது என்ன அரசியல் பேசுவோம் கேட்குறீங்களா? இங்கே ஒவ்வொரு மனுஷனும் அரசியல் பேசணுங்க. இங்கே ஒவ்வொரு மனுஷனும் அரசியல்னா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம அரசியலை பற்றி பேசாதனாலையும் அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்காதனாலையும் தான் நம்ம அரசியல் நிலைப்பாடு இன்னைக்கு இப்படி இருக்கு, ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நம்ம அரசியலை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலும் அரசியலை பற்றி பேச ஆரம்பிச்சா மட்டும்தான் நம்ம அரசியலில் மாற்றம் ஏற்படும். நமக்கு சினிமா மேலே இருக்க ஒரு மோகமோ கிரிக்கெட் மேலே இருக்க ஒரு மோகமோ அரசியல் மேலே கிடையாது. இங்கே நீ நல்லவனா கெட்டவனா, அறிவாளியா முட்டாளா, பணக்காரனா ஏழையான்றதை நிர்ணயம் பண்ணுறது அரசியல் சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? உன் வாழ்வாதாரத்துக்கு அடிப்படை தேவையான கல்வி, மருத்துவம், உணவு போன்ற பலவற்று இந்த அரசியல் வழியாக தான் உனக்கு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசியல் உன் வாழ்வாதாரத்துக்கான முதல் தேவை. அரசியல் உன் வாழ்வையே மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி. அப்படிப்பட்ட அரசியலை நம்ம ஒவ்வொருத்தரும் கற்றுக்கணும். இங்கே நீ அறியாமல் இருக்கனால தான் உன் அறியாமல் ஆளப்பட்டிருக்குன்றதே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி உனக்கு என்ன அக்கறைன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை விட ரொம்ப சின்ன சின்ன நாடெலாம் ரொம்ப பெருசாக பொருளாதார ரீதியாகவும் சரி வளர்ந்து போயிட்டு இருக்கு. நம்ம நாடு பின்னடைவிலேயே இருக்கு. மற்ற நாடு வளர்றதுக்கு காரணமும் இந்த அரசியல் தான். நம்ம நாடு வளராமல் இருக்கிறதுக்கு காரணமும் இந்த அரசியல் தான். இதெல்லாம் மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, தலைவர் எவ்வளியோ மக்கள் அவ்வளின்னு சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் எவ்வளியோ தலைவர் அவ்வளின்றதை நம்ம முதல்ல கொண்டு வர ஆரம்பிக்கணும். என்னன்னா, தலைவர் என்ன தேவைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லக்கூடாது. மக்கள் என்ன தேவைன்றதை தலைவருக்கு புரிய வைக்கணும். தலைவருக்கு என்ன தேவைன்றதை நீ புரிய வைக்கணும்னா உன்னோட தேவை என்னன்றதை முதல்ல நீ கற்றுக்கணும். இதை பற்றி பேசுறதுக்காக தான் நம்ம இந்த அரசியல் பேசுன்ற நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கோம். இனிமே நம்ம சேனலில் தொடர்ந்து அரசியல் பேச போகிறோம். அரசியல்னா என்ன, அரசியல் தலைவர்களை பற்றியும் அரசியல் கொள்கைகளை பற்றியும் பேச போகிறோம். நான் முதல்ல சொல்லிக்கிறேன், எந்த ஒரு அரசியல் தலைவர்களுக்கும் நான் எதிரானவன் கிடையாது. எந்த ஒரு அரசியல் கொள்கைகளுக்கும் நான் எதிரானவன் கிடையாது. இனிமேல் தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம், அரசியல் நிலைகளை பேசுவோம். இப்போ நைட்டு மணி பன்னெண்டாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். நாளிலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கறதுக்காக வரேன். எனக்கு ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.